என் தங்க பிள்ளையே, காரணத்தோடு தான் இந்த வாராகி உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். நீ மனம் தளர்ந்து விடாதே. எத்தனையோ விஷயங்களை தேடி தேடி அலைந்து எனக்கான வெற்றி எப்பொழுது கிடைக்கும் என்று என்னிடத்தில் சங்கடத்தோடும் சஞ்சலத்தோடும் வந்திருக்கும் என் பிள்ளையே, உன்னை தேடி உனக்கான ஒருவரை வரச் செய்து உனக்கு வாழ்க்கை என்றால் என்ன என்பதை புரிய வைப்பதற்காக இந்த வாராகி வந்திருக்கின்றேன். வாழ்க்கையின் அர்த்தத்தை காண போகிறாய். வாழ்க்கையில் மாற்றம் எப்பொழுதுதான் வரும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் அதிரடி மாற்றத்தையும் திருப்பத்தையும் கொண்டு வந்து உனக்கான நல்லதை செய்வதற்கு நான் அவரை அனுப்பி வைத்திருக்கின்றேன். நீ சரியான முடிவை சரியான நேரத்தில் எடுத்துவிடு. அதுதான் உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் நல்லதாக இருக்கும். உன்னை கடந்து சென்ற உறவுகளை பற்றி நீ கவலை கொள்ளாதே. உன் வாழ்வில் நீ முன்னேறு, உன் கடமையை செய்து கொண்டே இரு. அப்போதுதான் உன் வெற்றியை உன்னை நான் அங்கு தருவதற்கு வந்திருக்கின்றேன் என்று உணர்ந்து கொள்வாய். போலியான உறவுகளின் வழியை போய்கொண்டு உன்னையே நீ ஏமாற்றிக்கொண்டும் உன்னையே நீ வருத்தி கொண்டும் இருக்காதே. கடந்து போனவர்கள் கூட ஒரு நாளில் நீ யார் என்பதை புரிந்து கொண்டு வரத்தான் போகிறார். அது வரையிலும் நிதானம் கொள். அதற்காக அதை பற்றியே ஆழ்ந்த சிந்தனைகளோடு உன் மனதில் நினைத்து கொண்டு எப்படி கடக்கப் போகிறோம், ஏது கடக்கப் போகிறோம் என்று எண்ணிக்கொள்ளாதே. உன்னோடு நான் இருந்து உனக்கான விஷயத்தை செய்து தந்து உன்னை வெற்றியில் மகிழ்விக்க வந்திருக்கும் போது நீ எதற்காக தங்கமே வருத்தப்படுகிறாய்? நடப்பதையும் நடக்கப் போவதையும் தீர்மானித்து கொண்டிருக்கும் இந்த வாராகி நான் இருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. எல்லாம் என் ஆணைப்படியும் அருள்படியும் தான் இங்கு நடந்து கொண்டு இருக்கின்றது. இனி உன் வாழ்க்கையை நல்லதாக நடத்துவதற்கு உன் வாழ்க்கையை பற்றி உன்னை பற்றியும் சிந்திப்பவர்களைத்தான் உன் அருகில் நான் அனுமதி கொடுக்க வந்திருக்கின்றேன். முந்தி செல்பவர்களை நினைத்து வருத்தப்படாதே, கலங்காதே. எது எந்த நேரத்தில் உன்னை வந்து சேருமோ, எது எனக்கானது என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதை உனக்கானதாக்க நான் வந்து இருக்கின்றேன். கண்டிப்பாக உனக்கான நல்ல எண்ணத்தோடு உன் வாழ்க்கையை வெற்றியடைய செய்வதற்கு இந்த வாராகி நான் வந்திருக்கின்றேன். உன்னை புரிந்து கொள்ளவில்லையோ, உன் வாழ்க்கையை புரிந்து கொள்ளவில்லையோ என்று யார் ஒருவரை நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? அதையெல்லாம் விட்டு விட்டு நீ வெளியே கடந்து வருவதற்கான முயற்சிகளை இறங்கிக் கொண்டே இரு.
கடந்து விட்டு செல்வதற்கான வழியை நீ செய்து கொண்டு இருந்தால்தான் உன் வெற்றியின் பயணம் உன்னை தேடிக்கொண்டு இருக்கும். நீ நீயாக இருப்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இரு. என் தங்கமே, நீ நீயாக இருக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்றுதானே உன் மனதில் நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நீ நீயாக இருப்பதற்கு ஒன்றை மட்டும் செய்தால் போதும். எது தெரியுமா? நீ யாருடைய செயலிலும் எண்ணத்திலும் தலையிட்டு கொள்ளாதே. யாரும் எந்த விஷயத்தை செய்தாலும் உன் மனதோடு நீ வைத்துக்கொண்டு அதை பற்றிய நினைவுகளோடு இருந்து கொண்டு இருக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்ன செய்ய வேண்டுமோ அதில் தெளிவாகவும் நம்பிக்கையோடும் இருந்தால் சர்வ நிச்சயமாக உன் துரோகத்தை கடந்து வந்து உனக்கான கடினமான சூழ்நிலையிலும் உன் லட்சியத்திலிருந்து நீ விலகி விடாமல் உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நீயே செய்து கொள்ளும் தைரியத்தை அங்கு பெற்று விடுவாய். அவமானம் தொடர் தோல்வியாக வந்து உன் வாழ்க்கையை இழந்து விடுவது போல் அல்லவா சென்று கொண்டிருக்கின்றது. நான் அதற்கு என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன் என்றெல்லாம் நினைத்து கொள்ளாதே. என் தங்க பிள்ளையே, உனக்காக நான் இருக்கும் போது உன் தோல்விகளை பற்றி பயம் கொள்ளாதே. எத்துணை நாட்களுக்குத்தான் வேதனையும் கண்ணீரோடும் நான் அலைந்து திரிந்து கொண்டிருப்பது? என் வாழ்க்கையின் மாற்றத்தை தேடிதானே தாயே நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன் என்று நீ எதற்காகவும் பயப்படாதே. தடைகளை உடைத்தெறிந்து விட்டு உனக்கான வெற்றி பாதையை தருவதற்குத்தானே இந்த வாராகி என்னை நான் வந்திருக்கின்றேன். என்ன நடக்கிறது என்று தெரியாமல் தான் இப்பொழுது உன் மனம் தளர்கிறது. அத்தனையும் தாண்டி உன் நல்வுள்ளத்தை புரிய வைப்பதற்காகவும் உன் வாழ்க்கையை தெரிய வைப்பதற்காகவும் தான் சில உண்மைகளின் வழியை உன்னை அழைத்து சென்று கொண்டு இருக்கின்றேன். இதில் சில விஷயங்கள் உனக்கு புரியும்படியும் இருக்கும். இன்னும் சில விஷயங்கள் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரியாமல் நீ தவித்து கொண்டும் இருக்கலாம். ஆனால் அத்தனையும் தாண்டி என் பிள்ளைகள் வெற்றி பாதையில் தெளிவாக வந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து கொண்டே இரு. நடப்பது நடக்கட்டும் என்று என் மேல் பாரத்தை போட்டுவிட்டு நீ உனக்கான காரியத்தை செயல்படுத்துவதுதான் நல்லதொரு செயலாக இருக்கும். ஏமாற்றம் வந்து விட்டதோ என்று நீ நினைத்து கொள்ளாதே. என்னை நிஜம் என்று நம்பித்தானே இப்பொழுது என் அன்பை ஏற்றுக்கொண்டு தானே உனக்கான விஷயத்தை செய்து கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகும் போலியான உறவுகளை பற்றி நீ ஏன் கலங்கிக் கொள்கிறாய்? உன்னோடு நான் இருந்து கொண்டு உன் தீராத பக்திக்கும் அன்புக்கும் உனக்கு வேண்டிய வெற்றி செயலை தருவதற்கு வந்திருக்கின்றேன். எந்த இடத்தில் நீ உன்னை இழந்து கொண்டு இப்பொழுது உனக்கான பயணத்தை முடித்து கொள்ளப் போகிறேன் என்று என்னிடமே சொல்கிறாய். என் தங்கமே, உன்னை எப்படியுமே நான் உனக்கான வெற்றியை தருவதிலிருந்து மாற்றப் போவதே கிடையாது. அதன் பிறகு நீ எதற்கும் எதை நினைத்தும் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னை புரிந்து கொள்ளவில்லையோ என்று தானே யார் யாரையோ பற்றி நினைத்து கொண்டு இருக்கின்றாய். யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கு உன் தாய் வாராகி நான் இருக்கும்போது என் கண்ணின் மணிகள் எதற்காகவும் இங்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன் வருத்தத்தை போக்கவே நான் வந்து இருக்கின்றேன். நீ என்ன சொன்னாலும் செய்தாலும் உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்கு இந்த தாய் வாராகி இருக்கும்போது உனக்குள் ஏற்படும் இன்னல்களை மாற்றி நாளை நல்லதுதான் உனக்கு நடக்கப் போகிறது. நான் நடத்தி தரும் செயல்களால் தான் உன் வெற்றி உன்னை வந்து சேரப்போகிறது என்பதை தருவதற்காகத்தான் இந்த தாய் வந்து இருக்கின்றேன். ஒருவேளை எதுவும் மாறவில்லையோ என்று நீ எண்ணிக்கொள்ள வேண்டாம். உன்னால் சமாளிக்க கூடிய அளவுக்குத்தான் உன்னுடைய பயணத்தை நான் ஆரம்பித்து வைத்திருக்கின்றேன். மிக பெரும் வெற்றியை தருவதற்கு நான் வந்து இருக்கும்போது இந்த தாயை நீ தள்ளி விடாதே. நீ செய்யும் விஷயமும் செய்கின்ற முயற்சியும் தெளிவாக இருக்கும்போது நீ எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வாழ்க்கை என்னும் பயணத்தில் நீ பிறருடன் பழகுவதற்கும் பேசுவதற்கும் அங்கு பயந்து கொண்டேதான் இருக்கின்றாய். அதற்கு காரணம் என்னவென்று தெரியுமா? சில உறவுகளில் ஏமாற்றத்தை உனக்கு கொடுத்து இருக்கின்றார்கள். சில உறவுகள் உனக்கு துரோகத்தை கொடுத்திருக்கின்றார்கள். அதனால் யாரை நம்புவது யாரை விடுவது என்று அனுதினமும் நீ குழம்பிக் கொண்டு எதை எதையோ இழந்து விட்டோமே என்று எண்ணிக்கொள்கிறாய். ஏதாவது ஒன்றை இழப்பதன் மூலம் உனக்கான சிறப்பான ஒன்றை பெறத்தான் போகிறாய். என் தங்கமே, இழப்பதை பற்றியெல்லாம் நீ கவலை கொள்ளாதே. இழந்து கொண்டு இருக்கும் விஷயத்தினால் உனக்கு அனுபவ பாடம்தான் கிடைத்து கொண்டு இருக்கின்றது. உன் நம்பிக்கை நிச்சயம் துளிர்விடத்தான் போகிறது. உன் இழப்பை தாங்குவது உனக்கு உன் மனதில் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு சோதனைகளும் பிரச்சனைகளும் வந்து கொண்டு இருக்கின்றது என்று எனக்கு புரிந்துவிட்டது. ஆனால் அத்தனையும் தாண்டி என் பிள்ளைகளுக்கான நல்லதையும் நல்ல விஷயத்தையும் செய்து தருவதற்கு இந்த வாராகி தாய் நான் துணை நிற்கின்றேன் என்று உன் மனதிற்குள் நீ நினைத்து விட்டாலே போதும். என் பிள்ளையே, உனக்கு துணிந்து சொல்கின்ற ஒரு விஷயத்தை தான் இப்பொழுது இந்த தாயானவள் செய்வதற்கு வந்திருக்கின்றேன். நேர்மையுடன் துணிந்து செயல்பட்டு உன் முடிவை எடுப்பதற்கு நீயே தயாராகி விட்டாலே போதும். வெற்றியின் பாதையை நீ அடையாளம் கண்டு கொள்வாய். தோல்வியை பற்றி நீ கவலை கொள்ளப் போவதே கிடையாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்வதற்கும் எல்லாவற்றையும் வெற்றியை தருவதற்கும் என் தாய் என் வாராகி என் கூட இருக்கின்றாள் என்று என் கண்ணின் மணிகள் என்னை தெளிவாகவும் உறுதியாகவும் தீர்க்கமாகவும் நம்பிக்கொண்டாலே போதும். நீ வெற்றிக்காக காத்திருக்கிறாய் என்று அறிந்துவிட்ட பிறகும் நான் உன்னை அமைதி காக்கச் சொல்ல போவதே கிடையாது. என் பிள்ளையே, இருட்டை கண்டு பயந்து கொண்டு இருந்தால் நிம்மதியாக தூங்க முடியாது அல்லவா? அதுபோலத்தான் உழைப்பதற்கு நீ பயந்து கொண்டு இருக்காதே. உன் வாழ்வின் முன்னேற்றத்தை தருவதற்கு நான் ஒருவரை அனுப்பி வைக்கத்தான் போகிறேன். உன் கஷ்டத்தை நீ ஏற்க துணிந்து விட்டாலே அதுவே உன் வெற்றியின் மாற்றமாக மாறப்போகிறது. எதை நினைத்து வந்தாயோ அதை இந்த வாராகி உனக்கு தருவதற்கு வந்து இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.